உத்திராடம் நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் ஒரு பெக்கூலியரான நட்சத்திரம். ஏன்னா தந்தையினுடைய நட்சத்திரம் மகனோட வீட்டில் இருக்கிறது. உங்களோட குணம் ஒரு 4 வரியில் சொல்லணும் அப்படின்னா, நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டேன். எல்லாருமே அவங்கவங்களோட அந்த இயல்பில் இருங்க, ஏன் இயல்பை மாற்ற நினைக்காதீங்க. இது போல் இது வந்து அதாவது உங்களோட அந்த எண்ணங்களை புரிஞ்சுக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சொற்பமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணணுன்னு கனவுல கூட நினைக்க மாட்டீங்க. அதே உங்களோட உற்றவர்கள், நெய்பர்ஸ், உறவுக்காரங்க, கொலீக்ஸ் எல்லாத்துக்குமே இதே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயந்தான் அவங்களுக்கு. ஆனாலும் உங்களை வந்து கொஞ்சம் மன ரீதியாக கஷ்டப்படுத்துவாங்க. ஏன்னா நாம் வாங்கிட்டு வந்த கர்மா. உங்களோட நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், மகனோட வீடு சனி வீட்டில் இருக்கிறதால இது போல் உற்றவர்கள் சிலர் வந்து உங்களை நினச்சி, அட அவங்களால நமக்கு எந்த துன்பமும் இதுவரையிலும் இல்லை, என்ன கொஞ்சம் அடமண்ட்டாக இருக்க மாதிரி ஒதுங்கி இருக்கிறது போல் இருக்காங்க, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சிலர் நினச்சிட்டு உங்களை ஹக் பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப எளிமையானவங்க. உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து நல்ல விதவிதமாக போடணுன்னு மனசுக்குள்ளே இருந்ததுன்னா சனி போட விட மாட்டார். நீங்கள் ஒரு ஞான மார்க்கத்தில் எல்லாமே வந்து ஒரு ஞான ரீதியாக இருந்தீங்கன்னா நீங்களே அந்த உடைகளை, ஒரு ஆடம்பர உடைகளை தவிர்த்து எளிய உடைகளில் நீங்கள் இருப்பீங்க. மொத்தத்தில் உத்திராடம் நட்சத்திரம் அப்படின்னாவே அந்த கண்கள், அந்த முகம், உங்களோட ஹைட்டு, வெயிட், அந்த வசீகரம் உங்களோட உடையில் இருப்பதில்லை. அதை நீங்கள் ஒரு முறை ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ஒன்று ஆசைப்பட்டு உங்களுக்கு கிடைக்கிறதில்ல, இல்லை இருந்தாலுமே நீங்கள் அதை அணிய விருப்பம் இல்லாத நபர்களாக இருப்பீங்க உத்திராட நட்சத்திரக்காரங்க. இன்னொரு பியூட்டி உங்ககிட்ட என்னென்னா, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க யார் எந்த லெவலுக்கு மேலே போனாலும் உங்களுக்கு பகைங்கிறது உங்கள் மனசுக்கு வராது. ஆத்தாமை ஒரு சில நேரங்களில் வரலாம். ஆத்தாமைக்கும் பொறாமைக்கும் ரொம்ப பெரிய இடைவெளி இருக்குது. அதாவது ஆத்தாமை மீன்ஸ் கொஞ்சம் சலனப்படுறது. ஏன்னா மனித ஜென்மாவாக பிறந்தால் இந்த சலனம் கூட இல்லைன்னா நம்ம பொய் சொல்லிக்கிறாங்க, பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவது சில சலனங்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து அந்த பொறாமைங்கிறது இல்லாததால் நீங்களே ரொம்ப நீங்கள் உங்களோட மனதை ரொம்ப தூய்மையாக, எளிமையாக, அழகாக உங்களோட வாழ்க்கையை கொண்டுட்டு போகிற மனிதர்கள் நீங்கள். உங்ககிட்டருந்து நிறைய விஷயங்கள் சுற்றி இருக்கிறவங்க கற்றுக்கணும்.
உங்களோட தகப்பனுக்கு, தகப்பன் வழிக்கு நீங்கள் எவ்வளவு தான் ஒத்துழைப்பு கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தான் நினைக்கிறவங்களா இருப்பாங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், மகனான வீடு சனி வீட்டில் இருக்கிறதால இந்த கான்ட்ரவர்சி உங்களுக்கு கடைசி வரையிலுமே இருக்கும். ஆனாலும் நீங்கள் உங்களோட பாதையில் நீங்கள் போய்கிட்டே இருங்க. புரியும் போது அந்த உறவுகள், தந்தை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அதுவும் நீங்கள் நட்சத்திரம் உத்திராடமாக இருந்து லக்னம் சிம்ம லக்னமாக இருந்துட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தியானம் அவசியம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு அப்போ தான் உஸ்ஸுன்னு விடுவீங்க, உடனே அடுத்தது ஒரு பிரச்சனை வரும். அதனால் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது அஸ்ட்ராலஜியில். நீங்கள் தியானம் பண்ணி வரும் பொழுது அழகாக கொண்டுட்டு போகலாம் உங்கள் வாழ்க்கையை. நீங்கள் சூரியனோட நட்சத்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? நீங்கள் யாராவது ஏதாவது விமர்சனம் சொன்னால் மனதளவில் ரொம்ப தாங்க மாட்டீங்களாம், ரொம்ப கோழையாயிருவீங்களாம். அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் சூரியனை பார்த்து யார் எது சொன்னாலும் அந்த வெளிச்சத்தில் பொசுங்கிரும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை நீங்கள் கொண்டு வரணும். தியானம் பண்ணுங்க.